கிலோ இரநூத்தம்பது ரூபாங்க, இது முந்நூறுரூவா.
நாட்டுக்கோழி வியாபாரம் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இது நல்ல பிஸ்னஸுங்க. இது கரெக்டாக முறையாக பண்ணணுங்க. மருந்து இதெல்லாம் கரெக்டாக கொடுத்து.
பரவாயில்லைங்களா?
மார்கழி மாதத்தில் அப்படித்தான் இருக்குங்க.
ஒரு குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
Kunnathur, Oddanchatram, Munampalli.
ah ah Welcome to Yahya Vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். அந்த கோழி சந்தை எங்கே இருக்குது அப்படின்னா கவுந்தப்பாடியில் அமைஞ்சிருக்கு. கவுந்தப்பாடியில் அமைஞ்சிருக்க கோழி சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கவுந்தப்பாடி சந்தையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வடநாட்டு கோழி ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு சந்தையாக இருந்துச்சு. உள்ள சந்தைக்குள்ளே போய் இன்னைக்கான நிலவரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குதுங்கண்ணா?
சந்தையாக நிலவரம் ஒரு மாதிரியே சூட்டில் இருக்குதுங்க. வியாபாரம் ஒரு மாதிரியே போயிட்டு இருக்குங்க.
இப்போ புத்தாண்டு வேறு வரப்போகுது, எப்படி அதிகரிக்கும்னு பார்க்குறீங்களா? எப்படி இருக்கும்?
ஆமாங்க, அதிகரிக்கும்.
அதிகரிக்கும். இப்போ வரைக்கும் எத்தனை சேவல் வாங்கியிருப்பீங்கண்ணா?
நான் ஒரு இருபது உருப்படி வாங்கியிருப்பேன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக சேவல் வளர்த்திட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு பாஞ்சு வருஷமாக வளர்த்துட்டு இருக்கோம்.
பாஞ்சு வருஷமாக வளர்த்திட்டீங்க. உங்களை தொடர்பு கொண்டா சேவல் வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாங்க.
உங்களோட பேர், உங்களோட ஃபார்ம் எங்கே இருக்குது, நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
திருப்பூருங்க. திருப்பூரில் சேடரப்பாளையம். நம்பர் வந்து அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது இருபத்தொன்று எழுபது இருபத்தி மூணு.
பத்து கோழி வாங்கியிருக்கீங்க. எல்லாம் விலையெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்லைங்க.
எல்லாம் அதிக ரேட் எதுவும் சொல்கிறாங்க அந்த மாதிரி எதுவும் இருக்குங்க?
ஓரளவுக்கு நார்மலாக போகுதுங்க.
கவுந்தப்பாடி சந்தையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோழிக்கு தேவையான தீவனங்களாக இருக்கட்டும், கயிறு, க கம்பு, இது மாதிரியான பொருள் நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். கவுந்தப்பாடி சந்தையில் கருவாட்டு கடையும் இருக்குது. உங்கள் கோழிக்கு தேவையான கருவாடு எல்லாமே நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கிலோ இரநூத்தம்பது ரூபாங்க, இது முந்நூறுரூவா ஒரு கிலோ. கொரியர்லேயும் அனுப்பிச்சி விடுவோம், நேர்லேயும் வந்தாலும் வாங்க.
ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. கருவாடு வேணா உங்களை தொடர்பு கொள்வதற்கு உங்கள் ஃபோன் நம்பர்.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தி ஒம்பது ஐம்பத்தி நாலு சைபர் எட்டு. கோபாலுங்க.
பேசுறது தெளிவாக கேட்க. கவுந்தப்பாடி சந்தையை பொறுத்த வரைக்கும் சேவலுக்கு மட்டும் இல்லாமல் காய்கறி ஐட்டம் உள்ள சந்தையும் வந்து அந்த பக்கம் வந்து இருக்குது. முன்னாடி வந்து கறிக்கோழிலாம் கிடைக்கும். உள்ளே போனீங்க அப்படின்னா வந்து சே கட்டுக்கு வந்து விடக்கூடிய சேவல்லாம் வந்து கிடைக்கும். வாங்க, கோழி கறியோட நிலவரம் இன்றைக்கி என்னன்னு கேட்போம். கறிக்கோழி வந்து நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கான விலை நிலவரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஆனால் கறி இன்னைக்கு விலை என்ன ரேட்டுங்க
அண்ணா நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு வரைக்கும் விற்கிதுண்ணா.
விற்கிதுங்க? ரேட்டு குறைஞ்சிருக்குங்களா, ஏறி இருக்குங்களா?
ரேட்டு இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தானுங்க.
கம்மி தாங்க. பரவாயில்லைங்களா?
மார்கழி மாதத்தில் அப்படித்தான் இருக்குங்க.
வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்லைங்களா?
வியாபாரமே சரியில்லைங்க.
இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க.
ஒன்று ஆ வந்தால் வாங்கிக்கலாங்க.
பல்காவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி
இரு இரு.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி கோழியும் வந்து கிடைக்கும். பெரிய பெரிய கோழி மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி குஞ்சுகளும் வந்து விற்பனைக்கு வந்து கவுந்தப்பாடி சந்தையில் இருக்குது. அந்த கோழி குட்டி வந்து என்ன ரேட்டுக்கு விற்கிறீங்க?
நம்ம ஒரு குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
எல்லாம் ஒரிஜினல் நாட்டு
ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தாங்க. இதெல்லாம் பியூர் ஒரிஜினலுங்க. குஞ்சு பார்த்தீங்கன்னா தரமாக வளரும். சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோ வரைக்கும் வரும். விடை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ ரேஞ்ச் வரைக்கும் வருங்க.
எத்தனை மாத குஞ்சுங்கண்ணா அது?
இது வந்து ஒரு மாதத்துக்கு குஞ்சுங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறோம்.
ஒரு மாதத்து குஞ்சு. ஒரு மாதத்து குஞ்சு எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ரூபா கொடுக்கலாங்க.
கவுந்தப்பாடி சந்தைக்கு நேரில் வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ, நேரில் வந்தால் வாங்கிக்கலாங்க. நாங்கள் பக்கத்தில் கிராமத்துலேருந்து தான் வரோங்க.
ஓகேங்க. பேர் மட்டும்
வார வாரம் வீக்கில் வந்து வந்து நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
குன்னத்தூர் சந்தையில் நீங்கள் வாங்குறீங்களா?
என்னங்க? ஆ, குணத்தூர் சந்தை ஏதோ ஒரு வாரம் போவோங்க.
குன்னத்தூர் சந்தை.
ஸோ குஞ்சு ஆ வந்து பண்ணுறீங்களா?
ஆனால் கவுந்தப்பாடி ரெகுலர். பேர் மட்டும் சொல்லிடுங்க.
என் பேர் ராஜேந்திரங்க. குஞ்சு மட்டும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருப்போம் அதிகமாக. அங்கே வீட்டில் வந்து கோழியெல்லாம் நிறைய வச்சுருக்கிறோம். அதில் தான்.
நன்றி நன்றி. ஜீட்ட கேட்டு பார்க்கலாமா? கேளுங்க, நீங்கள் ஹிந்தியில் கேளுங்க.
बहुत
ஏ எத்தனை வருஷமாக இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
आठ साल से हम यहाँ पे आते हैं, आठ साल हो गए मुझे।
ஆ,
यहाँ पे हम मुर्गे खरीदते हैं तमिलनाडु में और महाराष्ट्र में बेचते हैं। बल्लारशाह से चंद्रपुर, मैं दुर्गापुर में रहता हूँ, चंद्रपुर।
தமிழ்நாட்டில் இந்த சந்தைக்கு மட்டும் தான் வரீங்களா?
हाँ, इस संडे वो कोन्नातूर, वड्डम जतराम, मुनमपल्ली मार्केट।
குன்னத்தூர்? ஆ ஆ ஆ எல்லா எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் போய் வாங்கிட்டு தான் இருக்கீங்க.
हाँ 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 हाँ
ஒரு ஒரு மாதத்துக்கு எத்தனை சேவல் வாங்குவாங்க ஒரு சந்தை? ஒரு எத்தனை முருகை இல்லைங்க?
Weekly weekly coming, weekly weekly coming, ten chawal regular punch purchase.
Weekly weekly how many how many purchase? Okay, இப்போ வந்து ஆடு ஃபுல்லாக வந்து இருக்குது. அந்த ஆட்டோட விலையை பற்றி அந்த ஆட்டுக்காட்டை வந்து கேட்போம் வாங்க. அண்ணா, ஆடு கொடுக்குறதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
என்ன விலைங்கண்ணா?
ஜோடி பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சுங்க.
ஆ,
ஜோடி பத்து. குட்டி ஆட்டை போல் இருக்குதுங்க. நாங்கள்லாம் வியாபாரி.
உங்களுக்கு ஆடு வேணும்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
ஆ, பண்ணலாம் பண்ணலாம்.
உங்கள் ஃபோன் நம்பரோட உங்கள் பேர் சொல்லிடுங்க.
நஸ்னூர் ராயபாளையம்ங்க. ஃபோன் நம்பருக்கு ஃபோனு தண்ணியில் முப்பத்தி விழுந்துருச்சுங்க. ஆ ஆ
அப்படிங்களா? சந்தைக்கு கவுந்தப்பாடி சந்தைக்கு வார வாரம் வந்துடுவீங்க.
ஆ வார வாரம் வருவோங்க.
ஓகே, நன்றிங்க. தம்பி வழி விடு. அழகழகான குட்டியான ஆட்டுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அண்ணன்ட்ட வந்து இது என்ன விலை கொடுக்குறாரு, அவர் வந்து ஃபார்மோட பேர் என்ன, அவரோட மொபைல் கான்டாக்ட் நம்பர் என்னங்கிறத அவர்கிட்டே கேட்போங்க. அண்ணா, நம்ம ஃபார்ம் நேம் என்னங்க? எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
முப்பது வருஷம் பண்ணிகிட்டே இருக்கேங்க.
ஆடு உங்களை வேணுன்னா தொடர்பு கொண்டுக்கலாங்களா?
ஆ, வைக்கலாங்க.
என்னென்ன ஆடு வச்சுருக்கீங்க?
நான் செம்புலி இருக்குதுங்க, வெள்ளாடு இருக்குதுங்க, என்னென்ன வேணால் இருக்குதுங்க.
ஆ,
கடை கிடாய் குட்டி இருக்குதுங்க.
உங்கள் ஃபோன் நம்பரோட சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பதுங்க எழுபத்தாறுங்க முப்பத்தாறு முப்பத்தேழு பதினஞ்சுங்க.
ஓகே.
ம்.
ஆக்சுவலாக இதுதான் வந்து கோழியை வந்து லோட் பண்ணி ஏற்றிட்டு போகிற வண்டி. வண்டியை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இது வந்து அதோட கூடைங்க. அதை வந்து பேக் பண்ணி ப்ராப்பராக சாக்கில் ஈரத்துணியில் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. கோழிக்கு எந்த வித பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறனால. அப்படியே பாருங்கள், ஒரு சந்தைக்கு இத்தனை கூட வருதுன்னா இப்போ எத்தனை கோழி ஏற்றுமதி ஆகுதுங்கிறது உங்களுக்கே தெரியும்.
நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க?
அண்ணா, நான் இங்கே பக்கத்தில் கள்ளிப்பட்டிங்க, ஒரு நாற்பது கிலோமீட்டர்லேருந்து வர்றேங்க. கோழி வியாபாரம் பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்கண்ணா. ஆனால் இது நாட்டுக்கோழி வியாபாரம் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இது நல்ல பிஸ்னஸுங்க. இது கரெக்டாக முறையாக பண்ணணுங்க. மருந்து இதெல்லாம் கரெக்டாக கொடுத்து கோழியெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் நல்ல ஒரு இதுக்கு வாய்ப்பு உண்டுங்க.
நீங்கள் வார வாரம் கவுந்தப்பாடி சந்தைக்கு மட்டும்தான் வரீங்க?
இல்லைங்க, எல்லா சந்தைக்கும் போவோங்க.
எந்தெந்த சந்தைக்கு?
குன்னத்தூர் போவோங்க, கவுந்தப்பாடி வர்றோம், அத்தானி சந்தைங்க, எல்லா சந்தைக்குமே போகிறோங்க. எல்லா ச எல்லா இடத்துலையுமே கோழி நல்ல சண்டை இருக்குது, நல்ல வரவேற்பு இருக்குங்க. கோழிகளுக்கு நல்ல மரியாதைங்க. வாண்டட் நிறைய இப்போ மகாராஷ்டிரா, யூபி, உத்தரப்பிரதேசங்க, கேரளா எல்லா பக்கம் இருந்து வந்து கோழி எடுக்கிறாங்க. வியாபாரம் நல்லா இருக்குங்க.
இப்போ அவங்களாம் டைரெக்டாக இங்கேயே வராங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் அவங்க அவங்க வந்தால் தானே வியாபாரமே. ஏன்னா அவங்க பக்கம் கட்டு அவங்களுக்கு பர்மிஷன் அவங்களுக்கு இருக்குங்கண்ணா, அங்கே அதெல்லாம் செய்கிறாங்க. நம்ம ஏரியாவில் இன்னும் கொடுக்கலிங்க. நம்ம ஏரியா பர்மிஷன் இருந்ததுன்னா கோழியோட விலை இன்னும் நல்லா இருக்குங்க. பர்மிஷனுக்காக தான் நாங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ரெகுலராக எங்களுக்கெல்லாம் அங்கே அங்கே மாதிரி எங்களுக்கும் பர்மிஷன் கிடச்சதுன்னா கோழி வேறு லெவலில் இருக்குங்க.
நம்மகிட்ட கோழி வேணும்னா வாங்கிக்கலாமாங்க?
தாராளமாக வரலாங்க. ஒரு இரநூறு கோழி கட்டி வச்சுருக்குங்க கட்டுத்தரையில்.
இரநூறு கோழி இருக்கு, பெரிய ஃபார்முங்க.
இரநூறு கோழி இருக்குங்க. ஆமாம், பெரிய ஃபார்முங்க.
உங்களோட காண்டாக்ட் நம்பரு, உங்கள் ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
ஆ நம்ம ஃபார்ம் வந்து அதான் ஊரில் கள்ளிப்பட்டியில் தான் போட்டிருக்குங்க சார்.
ஓகேங்க.
அது மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து நூறு நூற்றம்பது டிக்கெட்டு வச்சுருக்காங்க. சுற்றி சுற்றி எல்லாருமே இருக்காங்க. ஊரை சுற்றி எல்லாருமே வச்சுருக்காங்க ஃபார்மெல்லாம்.
உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் என்னங்கிறதையும் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி முப்பத்தி மூணு எழுபது.
உங்கள் பேருங்கண்ணா?
Babu.
Okay, thanks.
Thank you.
இப்போ நம்ம கூட வந்து ஒரு மகாராஷ்டிராவை சார்ந்த நபர் வந்து இருக்காரு. அவர் ஐயா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எங்கே என்னன்னு சொல்லிடுங்க.
महाराष्ट्र.
மகாராஷ்டிரா.
हाँ,
எத்தனை வருஷமாக கோழி வாங்கிட்டு இருக்கீங்க?
Five five.
Five years. ஹிந்தியிலே பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
हाँ, पाँच साल हो गया.
பாஸ் சால் ஓகே. எத்தனை கோழி ஒரு மாதத்தில் வாங்குவீங்க?
Twenty twenty.
Twenty கோழி.
हाँ, वा, वारं वारम कमिंग.
இல்லை எந்த ஆ எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
ट्वेंटी. ओनली Kavundapadi.